ஹிட்டாச்சி ஹிட்டாச்சி ஏசி சத்யால வாங்குவோம் ராசி.
உங்கள் சத்யாவின் குழு குழு ஏசி ஆஃபரில் ரூபாய் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் கொடுத்து ஒரு டன் ஹிட்டாச்சி இன்வெர்டர் ஏசியை வாங்கிச் செல்லுங்கள்.
உங்கள் சத்யா.
பெரிய விஷயம் இல்லை. இப்போ என்னென்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகமான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள். நியூட்ரோன்லேருந்து, மீத்தேன்லேருந்து, Sterlite லேருந்து, அணுவிலேருந்து, இப்போது ஐபிஎல்லேருந்து பல்வேறு விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள். இந்த இந்தியாவிலேயே அதிகமான இது நடக்குது எதுனா தமிழ்நாடு தான். உலகத்துக்கே குப்பை கிடங்கு வந்து இந்தியா, இந்தியாவோட குப்பை கிடங்கு வந்து தமிழ்நாடு. இதுதான் இப்போ இருக்கிற நிலைமை. ஏன்னா உலகத்தில் இருக்கிற குப்பை கிடங்கு இந்தியாவை யாரும் கே இந்தியா யாரும் கே யாரும் கேட்காது, எல்லாரோடும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்ப்பாங்க. அதனால் எல்லா குப்பையை கொண்டாந்து இந்தியாவில் கொட்டலாம். இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கே வர முடியாது. அப்போ தேசிய கட்சிகள் என்னென்னா தமிழ்நாட்டை இந்தியாவோட குப்பை கிடங்கை மாற்ற முயற்சிக்கிறாங்க. ஏதோ இங்கேருந்து பெட்ரோல் எடுக்கிறேன், மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன்னு வந்து இதை கொண்டு வந்துட்டு எல்லாத்தையும் வந்து இந்த ஒரு மருந்தை கண்டுபிடிச்சா குரங்கு போட்டு காமிக்கிற மாதிரி எதையாவது ஒரு திட்டம் கண்டுபிடிச்சா அது வந்து இயற்கை சூழலை பாதிக்கிற மாதிரியா இருந்தால் அதை தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம். இது ஏன்னா வந்து இப்போ மத்தியில் நம்மளால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் முன்னாடி ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் கூட பரவாயில்ல, போன பிறகு கேட்கவே ஆள் இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்ட பிறகு எதை ஒன்றாலும் இங்கே பண்ணிக்கலாங்கிறதால இப்போது மக்கள் தான் போராட வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அப்போது நம்மளுடைய கலை, இலக்கியம், பண்பாடு இதை காப்பாற்றுறதுன்னா நம்ம அடையாளம் இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்லைங்கிற உணர்வு வந்தால், இங்கே எல்லாரும் வந்து சார் சொன்னார் அரசியல் இல்லாமல் அரசியல் இல்லாமல். எங்களுக்கு அரசியல் இருக்குது, ஆனால் சாயம் இல்லை. அதுதான், அரசியல் இல்லாமல் எந்த நிகழ்ச்சியும் இல்லை. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியலில் எந்த சாயமும் இல்லை. இந்த கட்சி அந்த கட்சின்னு வந்து இப்போ போனால் எல்லாரும் ஒரு ஒரு கலர் கொடியோட தங்களோட தங்களோட கொடிகளை எண்ணு கொடிகளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும் போராட்டத்தில்ங்கிற எண்ணம் தான் அதிகமாக இருக்க தவிர தங்களுடைய கொள்கையில் இருக்கிற அந்த வெற்றி அதிகமாக இருக்கணுங்கிற போராட்டம் இங்கே தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது. ஆனால் கான்ட்ரரியாக பார்க்கும்போது கர்நாடகத்தில் பார்க்கும்போது அங்கே யாரும் தங்களோட கலர்களை காமிக்கிறதை விட தங்களுடைய கொள்கையில் தங்களுடைய சிந்தனையில வெற்றி பெறணுங்கிறது அவங்களோட நோக்கமாக இருக்குது. அப்போ வெற்றி எதை வச்சு தீர்மானிக்கப்படுதுன்னா அந்த ஒற்றுமையை வச்சு தான் வெற்றி தீர்மானிக்கப்படுது. இங்கே கட்சி பிரிவுகளால், அரசியல் பிரிவுகளால் இல்லை, கட்சி பிரிவுகளால் நம்ம பலவீனம் அடைஞ்சு இருக்கும்போது நம்மளுடைய அடையாளத்தை காமிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு தேவையாக இருக்குது. அப்போது அந்த அமைப்பு எல்லாரையும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். என் பாட்டை மிகப்பெரிய உலகத்தையே வென்றவனாக இருந்தான், ராஜராஜ சோழனோ இல்லை பாண்டியனோ உலகத்தை ஆளக்கூடியவனாக இருந்தான். எங்கள் அப்பனும் சித்தப்பனும் சண்டை போட்டு என் நாட்டை பிரித்து விட்டுட்டான். இருக்கிற பேர பசங்க சித்தப்பனையும் அப்பனையும் ஒன்று சேர்க்கலாமான்னு முயற்சிக்கிற மாதிரி இங்கே இருக்கிற கலைஞர்கள் நாங்கள், எங்களுக்கு எந்த கட்சியும் இல்லை, யார் வேணாலும் ஆட்சி பண்ணுவீங்க, ஆனால் எங்களுடைய கலை இலக்கியத்தையும் அடையாளத்தையுமாவது நீங்கள் வந்து பாதுகாத்துங்க, அதை எழுந்துடாதீங்கிறதுக்காக நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும். அதுதான் தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை. இந்த பேரவையின் கீழே தமிழ்நாட்டோட உரிமையை பாதிக்கின்ற அனைத்து விஷயங்களிலும் நாங்கள் தலையிடுவோம், நாங்கள் குரல் கொடுப்போம். எங்களுக்கு வேற எந்த அரசியலும் இருக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு அரசியல் இருக்கின்றது, தமிழருடைய நலன் காக்கப்பட வேண்டும், தமிழருடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், யாருக்கும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது, இந்தியாவுடைய குப்பை குடங்காய் இந்த தமிழ்நாடு மாறக்கூடாது. இதுதான் எங்களுடைய நோக்கம். அதை அடைவதற்கான ஒரு வழிமுறை தான், ஒரு தளம் தான் இந்த தமிழர் கலை இலக்கிய பண்பாட்டு பேரவை.
சார், ஒரே ஒரு கேள்வி. இப்போ வந்து ஐபிஎல் வந்து இந்த மாணவர்களுடைய போராட்ட திசையை திசை திருப்பும், அதனால ஐபிஎல் வேணாம்னு கோரிக்கை வைக்கிறோம். இதே மாதிரி அது ஒரு மூணு மணி நேரம் நடக்கக்கூடிய விளையாட்டு. அதே போல சினிமா, புது படங்கள் திரைக்கு வரோம். திரைக்கு வரும்போது இப்ப இப்ப வர போகுது, அப்படிப்பட்ட படங்களையும் திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்களா சார்? காவேரி மேலாண்மை வாரியம் வர வரைக்கும் புது படங்களையும் திரைக்கு கொண்டு வர மாட்டோம், ஏன்னா மாணவர்கள் அந்த போராட்ட குணம் தெரியும்.
நம்மளோட உங்களோட நோக்கமே என்னன்னா, நாங்கள் எங்களோட எந்த விஷயத்துக்கு நாங்கள் எடுத்துக்கிறோமோ அதில் இருக்கிற நன்மை தீமைகளையோ அதில் இருக்கிற வலிமைகளையோ நீங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டீங்க. இதுக்கு இது அப்படின்னா அது எப்படி?
இல்ல சார், நீங்க சொன்ன நீங்க இப்போ மத்திய அரசுக்கு இப்போ கொஞ்சம்
இல்லை இல்லை நாங்கள் என்னன்னா இப்போ இப்போ இல்லை நான் இல்லை இரு, நீங்கள் கேள்வி கேட்டிருக்க பதில் சொல்ல வேண்டிய உரிமை எனக்கு இருக்கு இல்லையா? இப்போ நாங்கள் வந்து சினிமாவை வெளியிடலாமா கூடாதாங்கிற அதிகாரத்தில் உள்ளவங்களோ அந்த அமைப்புகளோ இல்லை, அவங்கள கூட நாங்கள் கேட்கலாம். ஆனால் இப்போ என்னன்னா முதல் எது பாதிக்குது, முதல் விஷயம் எது, ஒரு அடையாளம். இப்போ tamil சினிமாவை நிறுத்துறதா மூலம் உலகத்துக்கு அடையாளம் காமிக்க முடியும், காமிக்க முடியாது. இப்போ நாளைக்கு வந்து ஒரு விளையாட்டு நடக்கும்போது சேப்பாக்கம் மைதானம் மொத்தமாக காலியாக இருந்தால் அது ஒரு நிமிஷத்தில் உலகம் முழுக்க தெரிஞ்சு போயிடும். நீ tamil சினிமாவை நிறுத்துறது மூலம் எந்த எந்த உலகத்தும் போய் சேராது. ஆனால் ஒரு மணி நேரம் அந்த நிகழ்ச்சி நிறுத்தப்படும் போது உலகம் முழுக்க ஓஹோ தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஒற்றுமை இருக்கா. நாங்கள் கேட்குறது என்னன்னா, தடுத்து நிறுத்துறது எங்களோட கடமையாக இருக்கலாம், எங்களுடைய ஆசையாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து இளைஞர்களுக்கும் ஒரு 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 நோக்கம் இருக்கணும். நாளைக்கு இந்த சேப்பாக்கம் கிரவுண்டு காலியாக இருக்கணும். அப்போ எங்களோட மைண்டில் எங்களோட மனதில் வன்மம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ தீவிரமான சிந்தனை இருக்குது, எல்லாரும் ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த உணர்வு இருக்குது. இல்லை Sathyaraj சார் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும், இது தமிழ்நாட்டில் வந்து காவிரி வரும்போது தமிழனுக்கு மட்டும் பயன்படுறது இல்லை, இங்கே இருக்கிறோம் தெலுங்கனுக்கும் பயன்படுது, இங்கே இருக்க கன்னடத்துக்கும் பயன்படுது, மலையாளிக்கும் பயன்படுது, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் பயன்படுது. அப்போ தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் அந்த வந்து நோக்கம் இருக்கணும். நாளைக்கு சேப்பாக்கம் மாடி மை மைதானம் வந்து காலியாக இருக்கும்போது அந்த காலியாக இருக்கிற மைதானம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கிறதா இருக்கும். அப்போ ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மனிதர்களுக்கும் இந்த கடமை இருக்குது. நாளைக்கு எங்களை வந்து நீங்கள் மோத விடாதீங்க, நாங்கள் சொல்கிறதால நீங்கள் போக தடுத்து நிற்காதீங்க, நீங்களாவே அதை தடுத்து நிறுத்துங்க, நீங்களாவே போகாதீங்க. நாளைக்கு மைதானத்தை காலியாக காமிங்க, அதுதான் தமிழ்நாட்டோட வெற்றி. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட வேண்டுகோள் தான்.
Sathyaraj சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இந்த காவிரி மேலாண்மை வாரியத்திற்காக, காவேரி இஷ்யூவாக தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டம்.
போராட்டத்தை முன்னெடுக்க போறேன்னு சொல்றாரு. நீங்க மைதானத்துக்குள்ள யாருமே
ஃபர்ஸ்ட் நீ கேளுமா, ஒவ்வொருத்தரா கேளுங்கண்ணே, கன்ஃபியூஸ் ஆகுது.
தமிழக வேள்விகள் கட்சியின் தலைவர் இவர் வேல்முருகன் சந்திச்சாரு.
நீங்க சொல்லுங்கண்ணே.
அவர் என்ன சொல்றாரு, மைதானத்துக்கு உள்ளே சென்று போராட்டத்தை முன்னெடுக்க போறேன்னு சொல்றாரு. பேட்டியில சொல்லிட்டு போறாரு.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை நாங்கள்
நீங்க யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு மிரட்டுறாரு. போராட்டம் இரு வடிவமா இருக்கும்போது வெற்றி பெறுமா? இது உங்களுக்கு இதுவே ஒரு எதிர்ப்பாயிடாதான்னு கேட்கிறேன்.
நிச்சயமாக வெற்றி பெறும். நான் என்னன்னா, காவிரி அருவம் வரும்போது க தேவராஜ இது வந்து கிருஷ்ணதேவராயர் அணை இருக்குது, மேட்டூரில் அணை இருக்குது, அதுபோல் ஒரு ஒரு இடத்துல இருக்குது. இப்போ ஒரு ஒரு அணையை மீறி தான் காவிரி வங்காள விரிகுடா போய் கலக்குது. அப்போ அதுபோல் வந்து அந்த அணையாக நீர் வரும்போது ஒரு ஒரு அமைப்பை சேர்ந்தவங்க தடுத்து நிறுத்தலாம். ஆனால் எங்களுக்கே அந்த வாய்ப்பு இல்லாமல், எங்கள் நாங்கள் தடுத்து நிறுத்தக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்தாமல் ஒவ்வொரு தமிழரும் இல்லை தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதரும் நீங்களாகவே ஒரு மூணு ஏன் செத்தா போயிடும், ரெண்டு வருஷம் சூதாட்டம் ஆடினாங்கன்னு சிஎஸ்கே இல்லை, நீங்களாம் செத்தா போயிட்டீங்க, உயிரோடு தானே இருக்கீங்க. அப்போ சூதாட்டம் ஆடின ஒரு குரூப்புக்கு நீங்கள் போய் நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது உயிரே கொடுத்து பணையம் வைக்கிற தஞ்சாவூர் தமிழ் மண் விவசாயிகளுக்காக ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சி உங்களால் ரத்து பண்ண முடியாதா? அதை அவாய்ட் பண்ண முடியாதா? நிச்சயமாக அதை வந்து செய்யணும். அதனால் உங்கள் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்கும், சென்னையில் இருக்க இளைஞர்களுக்கு வந்து நாங்கள் விடுக்கிற கோரிக்கை என்னன்னா, மெரினாவில் திரண்ட கூட்டம் நீங்கள் தான், நாங்கள் யாரும் உங்களுக்கு திரட்டலை. அதுபோல் இன்னைக்கு நாளைக்கு வந்து இந்த மைதானம் காலியாக இருக்கிறது உங்களோட உணர்வு தான். நீங்கள் பார்க்குற எல்லாருக்குமே அந்த உணர்வு இருக்கணும், மைதானம் காலியாக இருக்கணும், உலகம் முழுக்க இந்த ஒற்றுமை கொண்டு போய் செலுத்தப்படணும்.
சார், காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறதுல எதிர்கட்சிகளும் தீவிரமா வந்து இப்போ திமுக ஆகட்டும் பல கட்சிகள் தொடர்ந்து போராட்டத்துல முன்னெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு கூட சேர்ந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்க போராட்டம் அடுத்த கட்டமா எடுத்துட்டு போவீங்களா?
இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு இல்ல இப்ப நான் முதலே சொன்னேன்
இது வந்து
இப்போ
ஐயா, இதோ
இந்த முதல்ல எங்களுடைய
இதை இதுக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை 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 நாங்கள் முதல்ல
ஏன் முதல்ல சொல்லிட்டோம்ல, அடையாளம் இல்லாத கூட்டம்னு அடையாளப்படுத்தி.
அடையாளம் இல்லாத கூட்டம் சார்.
ஆமா,
இப்ப வந்து அவங்களும் அதே நோக்கத்தை தான், ஒரு நோ
இல்லை இல்லை எங்களோட நோக்கத்தை முதல்ல இல்லை
நீங்க உங்கள் போராட்டம் நியாயம், உங்களுடைய கொடிகளை தூக்கி வச்சுட்டு வாங்க, அந்த போராட்டத்தை சேர்ந்துக்கிறோம்.
அவங்களுடைய போராட்ட நோக்கமும் ஒன்று.
நாங்கள் நாங்கள் தான் சொல்லிட்டோம்,
ஏன் தனித்தனியா போராடுங்கன்னு கேக்குறாப்ல
ஆமா, உங்கள் அடையாளங்களை தொலைச்சிட்டு வாங்க, எல்லாரும் ஒண்ணு சேருவோம்.
த தமிழர் கொடியோட வாங்க.
சார். ஒரு நம்ம ஒற்றுமையா ஒன்றுபட்டு செயல்படும் போது தானே நமக்கு வெற்றி எளிதில கிடைக்கும்.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம்.
இப்ப பிரிந்து இந்த மாதிரியான போராட்டங்கள்ல வெற்றி இப்ப கர்நாடகா ஆகட்டும்.
ஆ எண்பத்தொம்போது எம்எல்ஏ கொடுத்தது யாரு? எண்பத்தொம்பது எம்எல்ஏ கொடுத்தது யாரு?
இருங்க, நான் என்ன, நீ வருஷம் பூரா வருஷம் பூரா கொள்கையை தூக்கிட்டு போயிட்டு வர வேணாம். இந்த பிரச்சனைக்கு மட்டும் ஒன்றும் சேருங்க. இந்த உங்க கொள்கையை விட வேணாம், கொடியை விட வேணாம். எல்லா எல்லா பெருந்தலைவர்களையும் நாங்கள் கேட்டாச்சு, உங்கள் கொடியை வச்சுட்டு கொள்கையை தூக்கி வச்சுட்டு இதற்காக வாங்க, கொஞ்ச காலமாக போராடிட்டு அப்புறம் நீங்கள் மலை விட்டு உங்கள் கூடாரத்துக்கு போங்கன்னு சொல்லி.
பேசுறேன் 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 பேசுறேன்.